சோழ நாட்டின் காவலன். பகுதி ஒன்று, சூழ்ச்சியின் நிழல். அத்தியாயம் இரண்டு, அரண்மனை ஓலை. சூரியன் உதித்தெழும் ஒவ்வொரு நாளும் சோழப் பேரரசின் பெருமையை உலகுக்குப் பறைசாற்றிக் கொண்டிருந்தது. அன்று தஞ்சையின் விடியல் வீரபாகுவின் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதப் போகிறது என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. அவன் கையில் கிடைத்த அந்த மர்ம ஓலைச் சுருள் அவன் மனதில் ஓயாத அலைகளை எழுப்பிக் கொண்டிருந்தது. சிங்கம் பாயும் என்ற அந்த வரி அவனது அமைதியை குலைத்திருந்தது. அடுத்த நாள் காலை வீரபாகு பெருவுடையார் கோவிலின் காவல் மாடத்தில் தனது பணிகளை முடித்துவிட்டு அரண்மனையின் ஆயுத சாலைக்கு சென்று கொண்டிருந்தான். அவனது நடை தளர்ந்திருந்தது. கண்கள் உறக்கமின்றி சிவந்திருந்தன. அந்த ஓலையின் மர்மம் அவனை இரவு முழுவதும் உறங்கவிடவில்லை. வீரபாகு! ஒரு அதிகாரமான குரல் அவனை தடுத்து நிறுத்தியது. திரும்பி பார்த்தான். அங்கே சோழர் படையின் நூற்றுவர் தலைவரான நூறு வீரர்களுக்குத் தலைவர் கீர்த்திவர்மன் நின்று கொண்டிருந்தான். அகன்ற மார்பும் முறுக்கிய மீசையும் விழிகளில் எப்போதும் ஒரு கண்டிப்பும் கொண்டவர். அவரது குரலைக் கேட்டாலே பல வீரர்களுக்கு நடுக்கம் எடுக்கும். வீரபாகு விரைந்து சென்று தலைவணங்கி, ஆணைக்காக காத்திருக்கிறேன் தலைவரே என்றான் பணிவுடன். கீர்த்திவர்மனின் கூரிய கண்கள் வீரபாகுவை ஒரு கணம் ஊடுருவின. உன்னை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். போர் பயிற்சியில் உனக்கு நிகர் நீயே என்றும் உன் குறி தவறாது என்றும் சொல்கிறார்கள். அதைவிட உன் நேர்மையையும் நாட்டுப்பற்றையும் தான் நான் மதிக்கிறேன் என்றார். வீரபாகுவுக்கு ஒன்றும் புரியவில்லை. இவ்வளவு பெரிய அதிகாரி தன்னிடம் ஏன் பேச வேண்டும்? கீர்த்திவர்மன் தொடர்ந்தார். இப்போது உன் திறமைக்கும் நாட்டுப்பற்றுக்கும் ஒரு சோதனை வரப்போகிறது. இது ஒரு சாதாரண பணியல்ல, பேரரசின் மிக முக்கியமான மந்தனமான பணி. அவர் தன் இடையிலிருந்து பட்டுத் துணியில் சுற்றப்பட்ட அரக்கினால் முத்திரையிடப்பட்ட ஒரு ஓலையை எடுத்தார். அதன் மீது சோழர்களின் புலி இலச்சினை பொறிக்கப்பட்டிருந்தது.